வணக்கம் அழைப்பு மணியின் ஓசையை கேட்டு கதவை திறந்தவர் திகைத்தார் வசந்த் வா வா என்ன இது வரேன்னு ஃபோனில் கூட சொல்லாமல் நந்தினி வரலையா இல்லப்பா புறப்பட்டு வரணும்னு தோணுச்சு ஒரு வாரம் ஆஃபீஸ்க்கு லீவு போட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன் அவன் முகத்தில் தெரிந்த சோகம் கவலை ஏதோ பிரச்சனை என்பது மட்டும் புரிய உள்ளே நுழைந்தவனை மௌனமாக பின்தொடர்ந்தார் அம்மா எங்கப்பா டாக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ்க்காக ஏற்காடு போயிருக்கா நாளைக்கு வந்துடுவா நீங்கள் ரிட்டைர்ட் ஆகிட்டீங்க அம்மா இன்னும் வெளில பார்த்துட்டு இருக்காங்க உங்கள் அம்மாவுக்கு ரிட்டைன்மெண்ட்டே கிடையாது அவள் செய்கிற தொழில் அப்படி புனிதமான மருத்துவ தொழிலாச்சே சரி நீ என்ன குடிக்கிற காஃபி டீ இருக்கட்டும்பா ட்ரெயினை விட்டு இறங்கியதுமே காஃபி ஷாப்பில் குடிச்சிட்டு தான் வந்தேன் உட்காருங்கப்பா உங்ககிட்ட தனிமையில மனசு விட்டு பேசணும்னு தான் பெங்களூருவிலிருந்து வந்தேன் அம்மா வீட்ல இல்லாததும் நல்லதா போச்சு புருவத்தை சுருக்கி அவனை பார்த்தார் தெரியுதுப்பா நீ ஏதோ பிரச்சனையில் இருக்கேன்னு உன் முகபாவமே சொல்லிடுச்சு என்ன விஷயம்ப்பா மென்மையாக கேட்கும் அப்பாவை பார்த்தான் நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு தோணுதுப்பா நந்தினியை நான் கல்யாணம் பண்ணினது என் வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டேனோன்னு பயமா இருக்குப்பா மூன்று வருடமாக காதலித்து ஒருவரையொருவர் நன்கு புரிந்து கொண்டு இவளைத்தான் கல்யாணம் மன்னிப்பேன் என்ற திடமாக முடிவு செய்து அவன் விருப்பப்படிதானே நந்தினியின் கழுத்தில் தாலி கட்டினான் திருமணம் முடிந்த ஒரு வருடத்திற்குள் இதென்ன கசப்பான வார்த்தைகள் புரியாமல் அவனை பார்த்தார் ஆமாம்பா என்னோட தனித்தன்மையை இழந்துட்டேன்னு தோணுது எல்லாமே அவ விருப்பப்படிதான் நடக்கணும்னு எதிர்பார்க்கிறா தானும் சம்பாதிக்கிறோமுங்கிற திமிர் அவள் உடம்புல ஊறி போயிருக்கு வெளியே போகிறது வர்றது சமையல் எல்லாமே அவ விருப்பந்தான் அது மட்டும் இல்லை நானும் வேலைக்கு போகிறவ நீங்களும் வீட்டில் வேலைகளை பகிர்ந்துக்கணும்னு கட்டாயப்படுத்துகிறா அவளோட போராடி தோத்து போயிட்டேன்ப்பா எது பேசினாலும் அது விவாதமாக மாறி சண்டையில் தான் முடியுது என்னோட ஒத்துப்போகிற எண்ணோ அவன் மனசில் துளி கூட இல்லை பேசாமல் நல்லபடியாக ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது வசந்த் உன் மனசுக்கு பிடிச்சவள தான் உன் விருப்பப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட நாங்க எந்த காலத்திலும் உன் விருப்பத்துக்கு தடை சொன்னதில்லை இப்போவும் நான் உனக்கு புத்திமதி சொல்லணும்னு நினைக்கல இது உன் மனசு சம்பந்தப்பட்ட விஷயம் அடுத்தவங்க சொல்லி அதை சரிப்படுத்த முடியாது நீ புறப்பட்டு வந்ததும் நல்லதா போச்சு தனிமை தான் நல்ல விதமாக யோசிக்க வைக்கும் என்னை பொறுத்தவரை ஊ மேலையும் நந்தினி மேலையும் எந்த தப்பு இருக்கிறதாக தோணலை எந்த முடிவுக்கும் உடனே வந்துடக்கூடாது வசந்த் வசந்த் என்னடா இது நீ மட்டும் புறப்பட்டு வந்திருக்கே நந்தினியை கூட்டிட்டு வரக்கூடாது அவளை பார்த்து நாளாச்சு வேலை வேலைன்னு உடம்ப கெடுத்துக்கிறாளா அடுத்த முறை அவசியம் அவளையும் கூட்டிகிட்டு வாப்பா மருமகளை பற்றி ரேவதி விசாரிக்க மௌனமாக இருந்தான் வசந்த் இன்னைக்கு நான் ஆஃபீஸுக்கு லீவ் போட்டிருக்கேன் இன்றைய சமையல் உன்னோட ஸ்பெஷல் ஃப்ரைட் ரைஸ் பன்னீர் பட்டர் மசாலா ஓகேவா கலகலப்பாக பேசும் அம்மாவை பார்த்தான் அம்மா எவ்வளவு நல்லவள் இந்த வயதிலும் சுறுசுறுப்பாக இயங்கி அடுத்தவர் மனம் கோணாமல் பேசும் அம்மா உன்னிடம் நந்தினியை பிரிய போகிறேன் என்பதை எப்படி சொல்வேன் மனம் தவித்தது எங்கே வசந்த் அப்பாவை அரை மணி நேரமாக காணோம் அதற்குள் அங்கு வந்தவர் மனைவியை புன்னகையுடன் ஏறிட்டார் எங்கே போனீங்க இன்னைக்கு நம்ம சமையல் மெனு என்ன தெரியுமா ம் ஃப்ரைட் ரைஸ் செய்ய போற அம்மாவும் பிள்ளையும் பேசிகிட்டு இருக்கட்டுமேனு நான் தான் இருந்து காய்கறிகள் எடுத்து வெட்டி வச்சிட்டு இருந்தேன் உங்களை பற்றி எனக்கு தெரியாதா நானே உங்ககிட்டே இந்த உதவி கேட்கணும்னு நினச்சேன் என் மனதில் இருப்பதை புரிஞ்ச மாதிரி உடனே செய்தீங்க அம்மாவும் அப்பாவும் இப்படி அந்யோன்யமாக பேசிக்கொள்வது மனதுக்கு எவ்வளவு விதமாக இருக்கு எனக்கும் நந்தினிக்கும் ஏன் இந்த ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டது சாயந்தரம் அப்பா வாக்கிங் சென்றிருக்க தோட்டத்தில் அம்மாவுடன் காற்றாடு அங்கிருந்த நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டான் மகனை பார்த்து புன்னகைத்தவள் சொல்லுவசன் அப்புறம் உன் லைஃப் எப்படி போயிட்டுருக்கு நந்தினி என்ன சொல்கிறா நான் ஒரு பைத்தியம் மூணு வருஷமாக ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க நிச்சயம் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக போயிட்டுருக்குன்னு எனக்கு தெரியும் தேவையில்லாமல் கேட்கிறேன் அது சரி நீ மட்டும் வந்ததுக்கு நந்தினியையும் கூட்டிட்டு வந்திருந்தா மனசுக்கு நிறைவா இருந்திருக்கும் அம்மா உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்பாவை பத்தி நீ என்ன நினைக்கிற முப்பது வருஷ தாம்பத்தியத்தில் உனக்கு முழு நிறைவு கிடைச்சிருக்காமா மகனை விழிகள் அகல பார்த்த ரேவதி அப்பாவை பற்றி தெரிஞ்சும் இப்படி ஒரு கேள்வி எப்படி உன் மனசில் வந்தது என்னை பார்த்தா நிறைவா வாழற மாதிரி தெரியலையா அதுக்கு இல்லம்மா உங்கள் இளமை கால வாழ்க்கை எனக்கு தெரியாதில்லையா அந்த காலத்தில் நடந்த சில சம்பவங்கள் மனசுக்கு நெருளரான விஷயங்கள் ஒருத்தரை ஒருத்தர் கருத்து வேறுபாடு இப்படி எதுவும் உன் வாழ்க்கையில் நடந்ததா அப்பா உன்கிட்ட எப்படி நடந்துகிட்டார்னு ஒரு ஆர்வத்தில் கேட்டேன் புரீத் வசந்த் உனக்கு தெரியாத சில விஷயங்கள் எங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் அதையெல்லாம் எப்படி சமாளிச்சேன்னு கேட்க வர அப்படி தானே அந்த விஷயத்தில் நான் ரொம்ப கொடுத்து வச்ச வசந்த் உன் அப்பா மாதிரி ஒருத்தர் கணவனாக கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன் எனக்கு கல்யாணானப்ப பதினெட்டு வயசு எனக்கு படிப்பின் மேல் இருக்கிற ஆர்வத்தை பார்த்து உன் அப்பா தான் என்னை மெடிக்கல் காலேஜில் சேர்த்து படிக்க வச்சார் என் முன்னேற்றத்தை பார்த்து உண்மையில் சந்தோஷப்பட்டார் கடைசி வருஷம் படிப்பு முடியும் சமயம் நீ பிறந்த உன்னை நான் வளர்த்தேன்னு சொல்றதை விட இரவு பகலாக கண் விழிச்சு அவர்தான் உன்னைய வளர்த்தார்னு சொல்லணும் ரேவதி நீ ராத்திரியில கண்முழிக்க வேண்டாம் குழந்த அழுதான் நான் பார்த்துக்கிறேன் படிச்சுக்கிட்டு வீட்டு வேலையையும் பார்த்து சிரமப்படாதே ராத்திரியில் நல்ல தூக்கம் இல்லாட்டி உடம்பு கெட்டிடும் நீ ரெஸ்டுடு ரேவதி என்பார் உங்க அப்பாவின் அன்பான வார்த்தைகள் எனக்கு நிறைய தைரியத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்துச்சு இன்னைக்கு சொசைட்டியில் நான் ஒரு நல்ல டாக்டர்னு பேர் வாங்கினதுக்கு காரணம் உங்கள் அப்பா தான் கணவன் மனைவிங்கிறது வெறும் மூணு முடிச்சில ஏற்படுற பந்தம் மட்டும் இல்லப்பா அதையும் தாண்டி உள்ளுணர்வோடு ஒருத்தரையொருத்தர் மனசார ஏற்றுக்கணும் அவரவர் குறைகளோடு வாழ்கிறது தான் உண்மையான தாம்பத்தியம் நீ நாலு வயது சிறுவனாக இருந்தபோது ஆஃபீஸில் நடந்த கையாடலில் வேண்டாதவங்க உங்கள் அப்பாவை இழுத்துவிட ஒரு வருஷம் வேலை இழந்து அவர் வீட்டில் இருந்தப்ப என் சேலை துணிமணி கூட துவச்சி போட்டிருக்கார் தெரியுமா இங்கே பாரு ரேவதி இந்த கேஸில் என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு நிறுவனம் ஆயிட்டா திரும்ப நான் வேலைக்கு போகத்தான் போகிறேன் அது வரைக்கும் உனக்கு உதவியாக இருப்பதில் ரொம்ப சந்தோஷம்தான் என்பார் இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அப்பாவோட தான் வாழ்ந்துட்டுருக்கேன் மனைவிங்கிறவ தனக்கு தான் நடக்கணும் தனக்கு அடங்கி நடந்து தன்னோட எண்ணங்களை தான் பிரதிபலிக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் என்னோட திறமைகளை ஊக்குவிச்சார் தான் ஒரு சாதாரண வேலையில் இருந்தாலும் என்னை உயர்வான இடத்துல வச்சு பார்த்து பெருமைப்படுறாரே அந்த நல்ல மனசுக்கு நான் காலம் முழுவதும் சேவையை செய்ய கடமைப்பட்டிருக்கேன்ப்பா குரல் நிகழப் பேசும் அம்மாவை பார்த்தான் வசந்த் வா ஃபோனில் நந்தினி இருக்கா ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லையா ஆஃபீஸுக்கு போகாமல் வீட்டில் தான் இருக்காளாம் நான் தான் தனியாக இருக்காளேன்னு ஃபோன் பண்ணி பேசினேன் நீயும் ரெண்டு வார்த்தை பேசிடு ரேவதி அழைக்க ஃபோனை வாங்கி என்ன உடம்பு சரியில்லையா ஆமாம் காய்ச்சல் அதிகம் இருக்குது மாத்திரை போட்டுட்டு வீட்டில் இருக்கேன் நீங்கள் தான் நான் எப்படி போனால் என்னென்னு விட்டுட்டு போயிட்டீங்க நீங்கள் பக்கத்தில் இருந்தால் அதுவே எனக்கு பெரிய பலம்னு உங்களை பிரிஞ்சிருக்கிற இந்த சமயத்தில் தான் தோணுது நானும் வார்த்தைகளால் உங்களை நிறைய காயப்படுத்தியிருக்கேன் உங்கள் கிட்ட நான் அன்பை காட்டுறதை விட ஆத்திரத்தை அதிகம் காட்டினதுனால தான் உங்கள் மனசுலருந்து விலகிட்டு வரேன்னு இந்த தனிமை எனக்கு புரிய வச்சிருச்சுங்க நீங்கள் நீங்கள் எப்போ வர்றீங்க குரல் தழுதழுக்க நந்தினி பேச உள்ளுக்குள் உடைந்து போனான் வசந்த் நானும் ஈகோ பார்த்து நந்தினி விஷயத்தில் கடுமையாகத்தான் நடந்திருக்கேன் அம்மா சொன்னது போல் அவரவர் நிறை குறைகளோடு மனசார ஏற்றுக்கிறது தான் உண்மையான தாம்பத்தியம் நானா நீயாங்கிற போட்டிக்கே இந்த இதில் இடமில்லை இப்படி ஒரு அம்மா அப்பாவுக்கு மகனாக பிறந்த நானா இப்படி நடந்து கொள்கிறேன் என்னங்க பேச்சையே காணோம் இன்னும் என் மேலே இருக்கிற கோபம் குறையலையா சாரிங்க அதெல்லாம் இல்லை நந்தினி இன்னைக்கு ஈவினிங்கே ஃப்ளைட் பிடிச்சு ராத்திரிக்குள் அங்கே வந்துடுறேன் டேக் கேர் என்றும் இல்லாத அன்பும் பாசமும் வழிய பழைய வசந்தாக மகன் பேச அவள் மனதில் ஏற்பட்ட சரணங்களும் சஞ்சலங்களும் மறைந்து விட்டதை புரிந்து கொண்டார் அப்பா அவன் அருகில் வந்து அன்புடன் அவனை தட்டி கொடுத்தார் கதை பிடித்திருந்தால் பகிருங்கள் விருப்பம் தெரிவியுங்கள் நன்றி வணக்கம்